உன்னை பார்க்க யார் வந்திருக்கிறது?
மதுமிதா.
மதுமிதா. வேற யார் வந்திருக்கிறது?
சித்ரா அண்ணி.
சித்ரா அண்ணி. சித்ரா அண்ணியை மட்டும் சொல்லலாம், பவானி அண்ணின்னு சொல்ல மாட்டான். சரி, ஓகே, பரவாயில்ல. இன்றைக்கி வந்து மதுமிதா வந்து உன்னை பர்த்டே இல்லையா இன்னைக்கு? உனக்கோசரம் ஒரு பாட்டு பாட போகிறாங்க. மது, பாடு மது, எப்படின்னு பார்க்கலாம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்த்து உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Super, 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 super. செம்மையாக பாடினேன். இந்த சாங் யார்? சூரி கோசம் தான் பாடினியே.
ஆமா, ஆமா.
சூரிய, மதுமிதா நல்லா பாடிச்சேன். பாருங்க, கை கொடு, நல்லா பாடினா கை கொடுக்கணும்ல.
ஜாக்கு.
ஆ, கை கொடுத்துட்டுல.
Thank you.
இந்தா இந்த ரேடியா கிஃப்ட்டு.
மோட்டாக்கு.
ஆ, மோட்டர் ஆஃப் பண்ணியாச்சு. கிஃப்ட்டு கொடு மதுமிதாக்கு. கொடுத்துரு கிஃப்ட்டு. வாங்கிக்கோ. இது உனக்கு யார் தந்தது?
பாலா.
பாலா கொடுத்தவங்கள திருப்பி குடிப்பியா நீ? அந்த லுங்கி கொடு மதுமிதாக்கு. லுங்கி கட்டிக்குமா மதுமிதா?
பெண்.
பெண்ணா? ஏன் கட்டிக்கலாமா? பெண்ணு கட்டிக்க சொல்லு.
பெண் பெண்.
அப்போ யார் கட்டிப்பா?
சூரி.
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 நீ மட்டும் தான் கட்டிப்பியா லுங்கி? சரி சரி, ஓகே. சாங்ஸ் நல்லா இருந்ததா? ஆ, right, okay, super. ஓ, அப்புறம் மது, ஒரு 2 மந்த்ஸ் இருக்குமா இது ஃபங்க்ஷன் போயிட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க உன்னை.
ரொம்ப thanks. இந்த சப்போர்ட்டை எப்பவுமே எனக்கும் பெரியப்பாக்கும் கொடுங்க.
ஓகே ஓகே, நம்ம பேசின்னு இருப்போம், அவன் வேலையை பார்த்துன்னு தான் இருப்பான். இங்கே பாரு சூரி, உன்னி உன் வேலையை தான் பார்ப்பேன்ல, எங்களை கண்டுக்க மாட்டேன்.
கியூட்டு.
அண்ணின்னு சொல்ல ஒரு தடவை.
பவானி.
அண்ணி அங்கே நிற்கிறேன். அண்ணி அண்ணி சொல்ல ஒரு தடவை சொல்கிறேன்.
சூரிகலா சங்கீபா.
ஆஹா, சொல்லாமா, no chance இப்போ,
சந்தோஷப்பா.
மதுமிதா சங்கத்து சார்.
No chance.
ஏய், டாபிக் மச்சனாங்க.
ஆஹா, அதில் 3ஆம் நம்பர் இருக்கான் ஃபோனில், அதான் சொல்லுவான். அதாவது அவன் நாம் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொன்னான், அதான் சூரி இல்லை, அப்படி தானே? கோவம் மட்டும் வந்துடும். உனக்கு பர்த்டே பாட்டு பாடிச்ச, கை குத்தியா?
சரி சரி சரி.
கை கொடுத்தியா இல்லையா? மதுமிதா கை குத்தியா இல்லையா? ஆ,
ஜாக்கு.
Thank you, thank you.
right, okay okay okay.